அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம சொந்தங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி உங்கள் உங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து என்ன சாப்பாடுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னா கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு பொரியல். இதான் இந்த காய் மட்டும்தான். சின்னோண்டு மண் சட்டி வச்சுருக்கேன். இந்த ரெண்டு பேருக்கு இதில் ச குழம்பு வச்சா போதும், எனக்கும் என் பையனுக்கும். அதுவே மீந்து இவ்வளோ குழம்பு தான் வைக்கிறேன், அதே மீந்துடுது. மறுநாள் மறுநாள் வச்சுக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இதை மட்டும் போட்டு சாம்பார். இங்கே ஒரு வந்து காப்படி அரிசி போட்டு வேக வச்சுட்ருக்கேன். வெந்துச்சுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு வேலைக்கு போக போகிறோம். அது என்ன வேலைன்னா வேற எங்கேயும் இல்லைங்க, கழுதைக்கிட்ட குட்டி சோறு. வேற எங்கே போக போகிறோம்? நம்ம வந்து முந்திரி கொல்லைக்கு தான் கொட்டை பொறுக்கிற வேலை தான் இன்றைக்கி இருக்குது. நம்ம வந்து கொட்டை பொறுக்க தான் இன்றைக்கி போகிறோம். முந்திரி கொல்லை கொட்டை பொறுக்கிற வேலை இருக்குது. இந்த மாதம் இந்த மூணு மாதம் வரைக்கும் அதான் வேலை. அப்புறம் இடையில கல் பிடுங்குற வேலை இருக்குது. என்னால் வந்து கொட்டை பொறுக்க முடியாது. இந்த பிள்ளைங்க, என் என் பையன், தங்கச்சி பிள்ளைங்க அவங்க தான் வந்து பொறுக்குவாங்க. நான் ஏதாவது முடிஞ்சால் உட்காந்துட்டு இன்றைக்கி போய் திருவிழான் இருக்கேன். மற்றபடி அந்த அதில் குனிஞ்சு குனிஞ்சு என்னால் பொறுக்க முடியல, கழுத்து வலி அதிகமாக ஆகுது. இந்த அரிசி வேகமாக வச்சா பொங்கி அடுப்பு நனையுது. சிம்மில் வச்சா வேவுது வேவுது வேவுது, ரேஷன் அரிசியே மிஞ்சி விட மாட்டிருக்கு, அவ்வளோ நேரம் வேகுது. பருப்பு வந்துருச்சு, குழம்பு போட்டு வச்சிடலாம். கொல்லைக்காட்டுக்கு போகிறவங்கெல்லாம் இப்படி தான் காலையிலே வேலையை அவசர அவசரம்னு முடிச்சுட்டு கொட்டை பொறுக்க போகணும். இந்த ரெண்டு மூணு மாதத்துக்கு வந்து எங்கள் ஏரியா ஃபுல்லாகவே பிஸி தான். எல்லா வீட்லேயுமே கொட்டை பொறுக்கிற வேலை தான். முந்திரி தோப்பு இருக்கிற எல்லாருக்குமே கொட்டை பொறுக்கிற வேலை தான். இல்லாதவங்களுமே இருக்கிறவங்க வீட்டுக்கு கொடுக்க போவாங்க காசுக்கு. அதனால் ஆள் கூட கிடைக்காது வேலைக்கு, எல்லாருமே பிஸி தான். கொட்டை பொறுக்கிற ரொம்ப மோசமான வேலை. முடியெல்லாம் ஆகிடும், அதுவே டயர்டாகிடும். வந்து காய்கறியும் மசிச்சுட்டோம். சாப்பாடு வேறு அழிஞ்சிடும். இனிமேல் சாப்பாட்டை வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு எல்லா வீட்லேயும் நீங்கள் வந்து என்ன கமெண்ட்ல சொல்லுங்க. நேற்று செஞ்ச லெமன் சாதம் வேறு இதில் கொஞ்சம் இருக்குது. லெமன் நான் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி உடம்பு முடியல, திடீர்னு கை கால்லாம் இப்போ மயக்கம் வந்துட்டுன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து நிறைய பேர் வந்து லெமன் அதிகமாக யூஸ் பண்ணுங்க, லெமன் ஜூஸ் குடிங்க அப்படின்னு சொன்னீங்க. அதனால் நேற்று ஃபுல்லாக மூணு டைம் லெமன் ஜூஸ் குடித்தேன். ரெண்டு நாளாகவே அப்படி தான் குடிக்கிறேன். அதில் இல்லாத நேற்று லெமன் சாதம் வேறு, லெமன் ஜூஸு லெமன் சாதம் எல்லாம் ஒரே டைமில் வந்தால் நேற்றுலாம் வாயை திறந்தாலே பல்லெல்லாம் கூசுது. அப்புறம் இந்த லெமன் சாதம் சாப்பிட்டு அந்த லெமன் ஜூஸும் சாப்பிட்டதோ என்னவோ தெரில, எனக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், எனக்கு வந்து இந்த டஸ்ட் அலர்ஜி வீசிங் பிரச்சனை இருக்குன்னு. அது அதிகமாகிடுச்சு, மூச்சு விட முடியல. இந்த வைத்தியத்துக்கு இந்த வைத்தியம் பண்ண போனால் அடுத்த இது வருது, பிரச்சனை வருது. என்ன தான் பண்ணுறது? நைட்லாம் ஒரே பயங்கர இருமல். அப்புறம் அந்த நேரத்தில் வெந்நீர் வச்சு குடித்தேன். அதனால் நைட்டு லெமன் சாதம் யாருமே சாப்பிடல. கடையில் நாலு இட்லி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாச்சு. வெங்காயம் நல்லா மசிஞ்சிச்சு. தக்காளி தான் நிறையா இருக்குது. ரவோண்டு சாம்பாருக்கு தக்காளி தான் நிறைய இருக்குது. ஒரு கிலோ தக்காளி வாங்கிட்டு வந்து ஒரு வாரத்துக்குள்ள அப்புறம் சரியாகும்னு சாப்பாடை எப்படியே அடுப்பில் வச்சு வடிச்சு விட்ற வேண்டியதான். ஆமாம், கூட்டாஞ்சோறு ஆக்குற மாதிரி இருக்குது சோத்து. அங்கே பெரிய பெரிய குண்டா வச்சு அம்மா வீட்டில் ஆக்கிவிட்டு பெரிய பெரிய சட்டி வச்சு குழம்பு வச்சுட்டு.
காஞ்சிர வாசனை.
இல்லைம்மா, காந்தவே இல்லைம்மா. மண் சட்டியில் குழம்பு வச்சாலே இது ஒரு தனி டேஸ்ட்டு தான். யாரெல்லாம் இன்னும் மண் சட்டியில் குழம்பு வச்சுட்ருக்கீங்க கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. யாரெல்லாம் எங்களாட்டம் இப்போ சாப்பாடை செஞ்சு வச்சுட்டு கொட்டை பொறுக்க போகிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே நிறைய ஏரியாவில் முந்திரிலாம் இருக்குல்ல, முந்திரி இருக்கிறவங்க விவசாயம் பண்ணுற எல்லாருமே காலைல சாப்பாடை செஞ்சுட்டு கொல்லைக்கு தான் போகணும், வேறு வழி இல்லை. இந்த ரெண்டு மூணு மாதத்துக்கு எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெவி ஒர்க்கு, கொட்டை பொறுக்கிறது, இப்போ கடல பிடுங்கிறது.
அதாவது வெயிலில் கடுப்பாக இருக்கும் அந்த நேரத்தில் அந்த முந்திரி தாங்க ஒரே ஹீட்டாக இருக்கும். அந்த சமயத்தில் என்ன பண்ணுறது, நான் முந்திரி பழத்தை சப்பிக்கிறது. கையெல்லாம் கொஞ்ச நேரம் திருவினாலே பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி, அசு அதாவது சர்க்கரை தண்ணியை தொட்டால் எப்படி ஒட்டும் அந்த மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் முந்திரி பழத்தை சாறாலே கையை கு இதுன்னுக்கிறது அப்பயுமே பிசு பிசுன்னு தான் இருக்கும். காயெல்லாம் ஏற்கனவே அலசி தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து உப்பு ரொம்போண்டு உப்பு தான் போடணும். கொஞ்சமாக போட்டாலும் அது வந்து இந்த பாக்கெட் உப்பு கொஞ்சோண்டு குழம்பு வைக்கிறதுனால கொச்சி விடுது. நான் வேற திட்டு வாங்கிட்டே இருக்கேன் எங்கள் அம்மாட்டையும் என் பையன்ட்டையும். இன்றைக்கி ஒரு நாலு உப்பு தான் அள்ளி போடணும். துக்ளியோண்டு சட்டியில் துக்ளியோண்டு குழம்பு.
ஏன்
ஆ வரட்டும் வரட்டும் வரட்டும்.
பணம் எடுத்து.
ஃபைனான்ஸ்காரர் வந்திருக்காரு. ஃபைனான்ஸ் போட்டேன் இருபதாயிரம் அந்த வீட்டுக்கு. அது வந்து ஃபைனான்ஸ் கட்டணும். ஏற்கனவே கொஞ்சம் பருப்பு உப்பு போட்டேன், அதனால் கொஞ்சமாக போடுறேன். அதே கச்சிடுதே என்னமோ கடவுளே. மிளகாத்தூளை எடுத்ததும் பாருங்க, எனக்கு வீசிங் பிரச்சனை இருக்குன்னு சொன்னல, அந்த மிளகாத்தூள் காரம் பட்டது தான் உடனே தும்மல் வருது. வராமா இந்த மிளகாத்தூள் காரம் பட்டது எப்படி தும்மல் வருது பாருங்க. இப்படி அப்படி உடம்பு வச்சுட்டு நான் என்ன பண்ணுறது? இப்படி தான் நான் நாலு ரோட்டில் டியூட்டிக்கு நின்னாலுமே அந்த வண்டி போக அதெல்லாம் போனால் என்னால் அதை தாங்கவே முடியாது. சும்மா ஆள் தான் பார்க்குறது, உசுரை எப்படி காப்பாற்றுறதுன்னே தெரில. வீடு கூட்டினாலும் நான் வந்து ஒரு கையில் விளக்கு மாற்ற வச்சுட்டு ஒரு கையில் போய் பிடிச்சிட்டு தான் கூட்டுவேன். அந்த புகை அந்த புழுதி வந்து அப்படி இருக்கும். இப்போ என்ன தான் உப்பு உரப்பு திட்டமாக போட்டாலும் கொஞ்சம் நக்கி பார்த்தோம் கரெக்டாக கண்டுபிடிக்கலாம். ஓகே, அப்புறம் கைக்க ஆரம்பிச்சோம். கொஞ்சோண்டு புளி எடுத்துட்டு வந்துடுறேன். ரவோண்டு புளி தான் இந்த சாம்பாருக்கு, இந்த புளி போதும். இது அரியல புது புளி.
கொதிக்க போகுது. துளியோண்டு குழம்பு கூட்டி வச்சதும் கொதிக்க போகுது. சாப்பாடை நிமித்திடலாம். இது சின்னோண்டு கூட்டாஞ்சோறு ஆக்கிறது நமக்கு வந்து ஒரு பெரிய இதாக இருக்குப்பா. சரி ஓகே நண்பர்களே, நாங்களும் வந்து குழம்பு கொதிக்கங்காட்டியும் கொஞ்சம் வீடு வாசல்லாம் கொஞ்சம் கூட்டிகிட்டு, வீடு வாசல் காலையிலே கூட்டியாச்சு, எல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணிவிட்டு உடனே சாப்பிட்டுட்டு, காலையிலே சாப்பிட முடியாது, அதனால் சாப்பாடு எடுத்துகிட்டு கொல்லைக்கு போயிடுவோம். அங்கே போய் கொட்டை பொறுக்கிட்டு கொஞ்சம் டயர்டானதுக்கப்புறம் தான் சாப்பிடுவோம். சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட லாங் வீடியோலாம் பாருங்கள் நண்பர்களே, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் இப்போ வந்து லாங் வீடியோ போட்டால் தான் நல்லது அப்படின்னு எல்லாம் சொன்னதுனால நம்ம ஷார்ட்ஸை வந்து நிப்பாட்டிட்டோம், லைவும் நிப்பாட்டிட்டோம், ஷார்ட்ஸும் நிப்பாட்டிட்டோம். நான் போடுறதே இந்த லாங் வீடியோ மட்டும்தான். அதை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு நமக்கு வந்து அரை டாலர் தான் ஏறி இருக்கு. இப்போ மாதம் பிறந்து இன்றைக்கி தேதி இருபத்தி ரெண்டு, இருபது தேதி ரெண்டு நாள் வெயிட்டிங்கில் இருக்கும். இருபது தேதி வரைக்கும் கணக்கு காட்டுது. இப்போ இருபதாம் தேதி வரைக்கும் எனக்கு எத்தனை டாலர் ஏறி இருக்குன்னா பதினாறு பதினாறு டாலர் முப்பத்தெட்டு பைசா இப்படி தான் ஏறி இருக்குது. பதினாறு டாலர் தான் ஏறி இருக்குது. இன்னும் ஒரு பத்து நாள் கணக்குக்கு இன்னும் ஒரு எட்டு ஏழு டாலர் ஏறும். மொத்தத்துக்கு இந்த மாதம் முப்பது நாளைக்கு முப்பது டாலர் கூட வராதாட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒரு டாலர் கணக்கு கூட வரல. லாங் வீடியோலாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. Okay bye.